புத்திர பாக்கியத்துக்காக எல்லா கோயிலுக்கும் போவாங்க இல்லைங்களா? எந்தெந்த கோயில் தமிழ்நாட்டில் இருக்குதோ எல்லா கோயிலும் எந்த ஒரு சொன்னாலும் கூட புத்திர பாக்கியத்துக்காக பல பல கோயிலுக்கெல்லாம் போவாங்க அப்படிங்கிற விஷயம் இருக்குது. அப்போ அந்த படிப்புங்கிற விஷயத்தினால என்னன்னா திருமணம்ங்கிறது தள்ளி போகக்கூடிய சூழ்நிலையும் இருக்குது. அப்புறம் ரெண்டாவது வீட்டில் வந்து யாராவது பையன் பிள்ளை எல்லாம் இருக்கும், நம்ம கூப்பிடுவோம், டே மாமா வந்திருக்காங்க, அத்தை வந்திருக்காங்க, சித்தப்பா பெரியப்பா வந்திருக்காங்க, உறவு சொல்லி கூப்பிடக்கூடிய கட்டமெல்லாம் இருக்கும். பொண்ணு வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வீட்டுக்கு வரும். கல்யாணம் ஆயிடுச்சுன்னா கூட வந்து பொண்ணோட தம்பியும் தம்பி வருவான், கூட வருவான், மைத்துனன் அப்படின்னு வருவாப்புல. அப்ப அந்த சமயம் ஜ- உயிரும் இல்லாத நாள்ல வந்து சேர்ந்து என்ன குழந்தை பிறந்த நல்லா இருக்குமா அது? இப்ப பரிகாரத்துக்கு என்ன பண்ணுவோம், குழந்தை சரி அப்படி எல்லாம் பண்ணி கல்யாணம் பண்ணியாச்சு. கல்யாணம் பண்ணி புத்திர பாக்கியம் உண்டாகவில்லை, புத்திர பாக்கியம் உண்டாகவில்லை அப்படி இருக்குது.
எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
ஓம் குருவே துணை. அம்மையப்பன் பாதத்தோடு குருவின் பாதம், ஆனை முகத்தோன் பாதம், ஆதி முதல் பதினஞ்சு திருப்பாதம் போற்றி செய்து இந்த நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கிற அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கத்தை கூறி நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறேன். இந்த ராஜநிலை டிவி சார்பில் வந்து எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கொடுத்த உயர்திரு ராஜசேகர் ஐயா அவர்களுக்கு வந்து நன்றி கூறுகிறேன். ஒரு நல்ல தருணம். ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் நம்ம புதுசு புதுசாக சந்திக்கிறோம். இந்த வாட்டி நம்மளுக்கு என்னன்னா புத்திர பாக்கியம் அப்படிங்கிற தலைப்பில் பேசலாம்னு ஒரு சில விஷயங்கள் பண்ணியிருக்கேன். ஏன்னா இப்போ நடைமுறையில் வந்து வயதுகள் காரணமாகவோ என்ன காரணம் சொல்லியா புத்திர பாக்கியத்துக்கு தடைகள் அப்படிங்கிற விஷயம் இருக்கு. நாம் வந்து ஜோதிட பயிற்சியில் பரிகாரங்கள் மட்டும் சொல்ல போகிறோம் அப்படின்னு மட்டும் தெரிஞ்சுக்கலாம். அதாவது செல்வத்துல செல்வம் வந்து எந்த செல்வம் இருந்தாலும் புத்திர பாக்கியம்ங்கிறது ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. இந்த புத்திர பாக்கியம் வேண்டிதான் எல்லாமே கோயில் போறது, குளம் போகிறது. முதல்ல ஆரம்பத்துல எல்லாம் எது எது நம்பாதவங்களோ புத்திர பாக்கியத்துக்காக எல்லா கோயிலுக்கும் போவாங்க இல்லைங்களா? எந்தெந்த கோயில் தமிழ்நாட்டில் இருக்குதோ எல்லா கோயிலும் எந்த ஒரு சொன்னாலும் கூட புத்திர பாக்கியத்துக்காக பல பல கோயிலுக்கெல்லாம் போவாங்க அப்படிங்கிற விஷயம் இருக்குது. அதே மாதிரி மருந்துகள் சாப்பிட்றது, இது மாதிரி விஷயங்கள்ல எந்த தருணம் எந்த லைன்ல இருக்கிறவங்களா இருந்தாலும் கண்டிப்பா புத்திர பாக்கியத்துக்காக போறாங்க. இது மாற்றம் இல்லை அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். ஏன்னா நடைமுறையில் வந்து அந்த காலத்துல என்னென்ன பண்ண காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா பதினஞ்சு பதினாறு வயசுலேயே திருமணம் நடந்துரும். அதே மாதிரி பெண்ணுக்கும் வந்து ஒரு மெச்சூரிட்டி வந்ததையுமே வந்து உடனே வந்து அதுக்கான சடங்குகள் எல்லாம் பண்ணி ரெடி பண்ணி ஒரு ஆறு மாதம் கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. ஸோ வந்து இருபது வயசுக்குள்ளேயே ரெண்டு மூணு குழந்தைகள் பிறக்க பிறக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்பொழுது காலத்துக்கிட்ட உணவு அது இது போக்குவரத்துல மாறி போச்சு. முப்பது முப்பத்தஞ்சு நாற்பது வரைக்கும் கூட திருமணங்கள் நடக்காம எத்தனையோ திருமணங்கள் நடந்துட்டு இருக்குது.
இப்ப இது கா இது இது காரணம் என்ன, இது வந்து உடலோட அமைப்பு. அப்ப உடலுங்கிறதுனா எப்ப பருவத்தே பயிர் சேருங்கிற மாதிரி வந்து அந்தந்த காலகட்டத்தில் வந்து குழந்தை அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து இருந்ததுன்னா தவறு வராது. இப்பெல்லாம் வந்து ஒரு ஆண்கள் பெண்கள் அப்படிங்கிறது எல்லாமே படிக்கணுங்கிற ஒரு நோக்கத்துக்காக இருக்கு. படிச்சுட்டு வேலைக்கு போறதுல வந்து ஒரு ஃபைவ் பர்சன்ட் தான் வேலைக்கு போவாங்க, பாக்கியெல்லாம் வீட்டில் இருக்கிறவங்க தான். எக்கச்சக்கமா படிச்சாலும் கூட ஒரு சில துறையில் இருக்கிறவங்க, டாக்டர் துறையில் இருக்கிறவங்களாம் அவங்க கட்டாயம் வேலைக்கு போறாங்க. மற்ற துறையில் இருக்க பெரும்பாலுமே வந்து IT field இருக்கிறவங்க எல்லாம் என்னன்னா அந்த கல்யாண சம்பந்தமான விஷயங்கள் நடக்க வரைக்கும் ஐடி போயிட்டு இருப்பாங்க. கல்யாணமான பிறகு என்னன்னா அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த குழந்தை குட்டி ஏதாவது வந்துடுதுன்னா வேலை வெட்டிக்கு போகக்கூடிய சூழ்நிலை இல்லை, அப்படி நின்று போயிருந்தது. அப்ப அந்த படிப்புங்கிற விஷயத்தினால என்னன்னா திருமணம்ங்கிறது தள்ளி போகக்கூடிய சூழ்நிலையும் இருக்குது. ஒரு விஷயத்தை எடுத்துக்கலாம். அப்ப என்னன்னா அந்த காலகட்டத்தில் செஞ்சுட்டா எல்லாமே நடக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அப் இது வந்து அடிப்படையான ஒரு விஷயம். இப்ப இதுக்கு முன்னேற்ற இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல ஒரு அடிப்படை என்ன காரணம் அப்படின்னா, இந்த திருமணத்துல வந்து முதல் விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா சாந்தி முகூர்த்தம் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி. திருமணம்ங்கிறது ஒரு நிகழ்ச்சி. ரெண்டாவது வந்து அன்றைய நாள்ல சாந்தி முகூர்த்தம்ங்கிற ஒரு விஷயம். அந்த நாள்ல வந்து பண்ணக்கூடிய சூழ்நிலை உண்டு அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து அன்றைக்கு நாளோ அடுத்த நாளோ அது குறிப்பிட்ட நாள்ல வந்து அந்த சாந்தி முகூர்த்தம்னு பண்ணக்கூடிய சூழ்நிலை உண்டு. இது வந்து என்னன்னா, அது ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, சாந்தி முகூர்த்தம் இங்க நடக்கும், அப்புறம் அனிமூன் மாதிரி வந்து ஒரு பத்து நாள் பாஞ்சு நாள் வெளியூர் போவாங்க. அந்த காலத்துல உண்டு. இந்த காலத்துல வந்து வேலைங்கிறது ஒரு நாள் ரெண்டு நாள் கூட வேலை கிடைக்காது அப்படிங்கிற போது லீவ் போட்டு சுத்த முடியாது. ரெண்டாவது விஷயம், உறவுக்காக நம்ம போவோம். ஒரு மூணு மாசம் கூட உறவு வீட்டுல ஒவ்வொரு வீட்லயும் போய் கல்யாணம் ஆனது என்னன்னா ஒவ்வொரு வீட்டுக்கு உறவுக்கு போவோம். போய் ரெண்டு நாள் ஒரு நாள் வந்து எல்லா வீட்லயும் உறவு போயிட்டு வருவோம். வந்த மாமா மாமா வீடு, அண்ணா வீடு, எல்லா உறவுக்கும் போவோம். உறவுங்கிறது நிறைய இருந்து எல்லாமே உறவு கூட்டி இப்ப எல்லாம் வந்து இப்ப கல்யாணம் ஆனது கூப்பிடுறது கூட கிடையாது. அன்னைக்கெல்லாம் வந்து போய் ஐநூறு ஆயிரத்தை வச்சு போட்டு என்னையே அது முடிஞ்சு போச்சு. கூப்பிட கூப்பிட்டா அதுக்கு பெரிய பிரச்சனை. அப்ப பல பண்ண சாப்பாடு பண்ணணும், அது பண்ணணும், அது பண்ணணும், அதுக்காக செலவு பண்ணணும், வேட்டி துணி எல்லாம் நம்ம எல்லாம் அந்த காலத்துல உண்டுங்க. கிராமத்துல அதெல்லாம் உண்டுங்க. இப்ப வந்து அதெல்லாம் இல்லைங்க. எப்படின்னு கேட்டீங்கன்னா காரணம் அதுதான். இப்ப நமக்கு எல்லாம் உறவுங்கிறது சுருங்கி வச்சுட்டுது, உறங்குங்கிறது சுருங்கி போயிடுது. ஒரு வீட்டுக்கு உதாரணம் வந்து ஒரு மாமா வர்றாங்க, அத்தை வர்றாங்க, அண்ணன் வர்றாங்க அப்படின்னா அத்தனை பேர் வீட்டுக்கு வந்து வாங்க வாங்க சவிக்குமான்னு கூப்பிடக்கூடிய முறை வந்து நல்லா இருக்குங்க, வாங்க வாங்க வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லி வராதுக்கு முன்னே தண்ணி கொடுத்து சாப்பாடு போடக்கூடிய முறை அந்த காலத்துல இருந்து எல்லாம் வட்டமா உட்கார்ந்துட்டு இருந்தோம். இந்த காலத்துல அந்த உறவு இல்லை. வந்தாங்கன்னா வந்து அவன் வந்து வாங்க வாங்கன்னு சொல்லி விட்டு வீட்டுக்குள்ள இருந்துட்டே கூப்பிடுவாங்க, வெளியே போய் கூப்பிடக்கூடிய முறைகள்ங்கிறது ஓடி போச்சு. அப்படியே வந்தாலும் கூட என்ன வீட்டுல வந்து என்ன பண்ணுவாங்க, வந்து உட்கார்ந்துமே தண்ணி கிண்ணி கொடுத்து சாப்பிட்டு என்ன ஏதாவது ஜோலியை வந்தீங்களான்னு கேட்டு கேட்கக்கூடிய சாப்பாடு டைம் இருந்தாலும் கூட நம்ம சாப்பாடு சொல்லக்கூடிய சூழ்நிலை ஏதாவது ஒரு ரெண்டு ஒருத்தருக்கு எடுத்த உண்டு இல்லை, தண்ணி வச்சு கொடுக்கணும், காபி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய. ஏன்னா நாம என்ன பண்றோம், ஒரு சிலர் சமையல் பண்றாங்க, ஒரு சிலர் இப்ப இது ஜிவிக்கி டொமேட்டோ என்னென்னமோ இருக்குது, இதுல எல்லாம் போயிடுறாங்க. அப்ப என்னன்னா வீட்டுல பண்ணி போடக்கூடிய விருந்தோம்புதல் வந்து காணாம போச்சு ஒரு விஷயம், சரிங்களா? அப்புறம் ரெண்டாவது வீட்டுல வந்து யாராவது பையன் பிள்ளை எல்லாம் இருக்கும், நம்ம கூப்பிடுவோம், டே மாமா வந்திருக்காங்க, அத்தை வந்திருக்காங்க, சித்தப்பா பெரியப்பா வந்திருக்காங்க, உறவு சொல்லி கூப்பிடக்கூடிய கட்டமெல்லாம் இருக்கும். அப்போ உடனே என்ன பண்ணுவோம், எங்கேன்னு நாம கேட்டாலும் கூட இல்லவன் நீட்டுக்கு படிச்சுட்டு இருக்கிறான், வேற ஏதோ ஐஏஎஸ் படிச்சுட்டு இருக்கான், ஐபிஎஸ் படிச்சுருக்கான், எக்ஸாம் நாளைக்கு இருக்குது மேலே உட்காந்து படிச்சுட்டு இருக்கான்னு சொல்லி ஒரு காலத்தை கடத்தக்கூடிய தொழில் உறவுங்கிற நெருக்கத்தை இப்படி நெருக்கி போறத அப்படியே வெளியே தள்ளி விடுற கோப்புல தான் இப்போ இந்த காலத்தோட கட்டா ஓடி போய் உறவுகள் ஓடி போச்சு. இப்போ ஒண்ணு வேண்டாம், இப்ப எடுங்க, அந்த காலத்துக்கெல்லாம் போக வேண்டிய இப்ப எடுங்க. ஹோட்டலுக்கு போடுறோம், யார் யார் போறோம், குடும்பத்துல ஒரு நாலஞ்சு பேர் போறோம்னு வச்சுக்கோங்களேன். குடும்பத்துல போனா என்ன பண்ணுவோம், டேபிள் போடுறது வேணா ரொம்ப டிசிப்ளினா இருக்கும். ஒரே டேபிள் வேணும், அஞ்சு பேர் ஓட்டுக்கா போறோம்னு அந்த டிசிப்ளின் இருக்கும். ஆனா சாப்பிடுற போது எடுத்துட்டாங்கன்னு வச்சுங்களேன், இவ்வளவுதான் இந்த விஷயம் தான். இது இந்த விஷயம் கையில் எடுத்தோன்னா ஆளுக்கு ஒண்ணு வச்சுட்டு இருப்பாங்க, என்ன பண்றாங்கன்னு தெரியாது, பேச மாட்டாங்க, சந்தோஷம். அப்ப அது பூராமே என்ன பண்ணணும், ஃபுல்லா மொபைல் தான், மொபைலை வச்சு தான் சாப்பிட்டு இருக்காங்களோடைய அந்த இடத்துல ஒரு கலகலப்பா பேசக்கூடிய சூழ்நிலை எதுவுமே கிடையாது. எல்லாரும் இப்ப நீங்க நடைமுறையில் பாருங்களேன், எல்லாமே அப்படித்தான் இருக்கு. மொபைல் மொபைலை தவிர வேற எதுவுமே கிடையாது. வீட்டுல இருக்கிற அம்மாடாகட்டும் அப்பா ஆகட்டும் தனி. அப்ப நம்ம என்ன பண்ண, சாப்பாடு வேணா சாப்பாடு பார்த்துட்டு என்ன பண்ணுவாங்க, அந்த மொபைலை பார்த்துட்டே சாப்பிட்றதா இருக்க முடியும். பேசுறது சத்தமே என்ன வேணும் உனக்கு, எது வேணும் பேசுறது, ஒரு சந்தோஷம் பேசுறது. ஒரு ஹோட்டலுக்கு போயிருக்கோம்னா அந்த இடத்துல க இதை மொபைலெல்லாம் பயன்படுத்த வேண்டிய அவசியமே கிடையாது. இப்படியெல்லாம் காலம் ஓடி போச்சுங்க, என்ன பண்றது? அப்போ உறவுகள் சுருங்கி விட்டது, நம்முடைய ஆசைகளும் சுருங்கி விட்டது. நாம் என்ன பண்ணோம், நம்மளுக்கு என்ன பண்ண இருக்கிறதெல்லாம் குறைச்சிட்டு நம்மளோட வாழ்க்கையில ஓடி போயிட்டு இருக்கிறோம் இல்லைங்களா? நடப்பு நிலைமை தான். இப்ப நீங்க வந்து எல்லாருமே குறைன்னு சொல்ல முடியாது. இதுல வந்து ஒரு பத்து பர்சன்ட் இருபது பர்சன்ட் விதி விலக்கு இருக்கலாம், மதிக்கிறது வர்றது போறது. ஒன்று கிராமத்து சைடெல்லாம் ஒன்று அந்த நாகரிகங்கள் அப்படியே இருக்கு, கிராமத்துக்குள்ள இருக்குது. வந்தாங்கன்னா வராதுக்கு முன்னாடி வாங்க தண்ணி சாப்பிட்டு சாப்பிடாம போகக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய கிராமப்புறத்தில் ஒன்று இருக்குது, அந்த விஷயங்கள் இருக்கு. ஒன்று ந நகரத்துக்குள்ள வரும்போது பாதிக்கக்கூடிய சூழ்நிலை பண்ணுதுங்க. இதுதான் கணக்கு. அப்போ இது போல ரொம்ப லேட்டாகி உறவுகள் தள்ளி போறதுனால என்ன, உறவுகளே காணாம போயிடுது. இப்போ ஒரு குழந்தை ஒரு குழந்தை பிறந்திருக்கும், அந்த காலத்துல பொண்ணு வரும். பொண்ணு வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா வீட்டுக்கு வரும். கல்யாணம் ஆயிடுச்சுன்னா கூட வந்து பொண்ணோட தம்பியும் தம்பி வருவான், கூட வருவான், மைத்துனன் அப்படின்னு வருவாப்ல. அப்போ மைத்துனன் வருவான், எதுக்கு வரும் அப்படின்னு கேட்டா கூட வீட்டுக்கு குழந்தை வருவாங்க. எதுக்குன்னா அந்த பொண்ணுக்கு சப்போர்ட்டா இருக்கிறதுக்காக வந்து இப்போ ஒரு வாரம் பத்து நாள் அவனுக்கு அந்த வீடு பழக வரைக்கும், அந்த பொண்ணுக்கு வீடு பழக்கமா இருக்க வரைக்கும் கூட இருப்பாங்க. இப்போ வந்து என்ன கிடையாது, ஒரே பொண்ணு தான் இருக்கும், வீட்டுக்கு வரும். இந்த குடும்பத்துல வந்து செட்டிலா இருக்க டைம் பிடிக்கும், ஒரு மூணு மாசம் ஆகி போயிடும். ஏன்னா அது நடைமுறையில் வாழ்ந்த வீடு, அது தனி வீடு, தனி ரூமு, தனி லேப்டாப்பு, தனி எல்லா வசதியும் தனியா உட்காந்துட்டு இருந்த விஷயம் விட்டு போட்டு அந்த இடத்துல இருந்து புது இடத்துல ஒரு முப்பது வயசுல கல்யாணமான்னு வச்சுட்டோம், முப்பது வருஷம் வாழ்ந்த ஒரு ரொட்டீன் விட்டு போட்டு புதுசாக ஒரு ரொட்டீன்ல வந்து போறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். அப்ப பையனோட கணக்கும் அதே மாதிரிதான். அப்ப இது என்னன்னா இது எப்படின்னு தெரியாது. இது இப்ப எல்லாம் வந்து உறவுகள் சுருங்கி போற மாதிரி நம்ம எண்ணங்கள் இல்லைன்னா அந்த பையன் வந்து தன்னோட மைண்ட் செட்ல இருந்து மாறும். அட புள்ள இத்தனை நாள் அவங்க வீட்டுல வந்துருக்குது அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டும் வராது. அப்ப இது என்னன்னா அது ஆரம்பத்திலேயே வந்து முதல் புள்ளிங்கிறது ஒரு தவறு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, திருமணத்துல கல்யாணம் பண்ணும்போது நேத்திரம் ஜீவன் இருக்கக்கூடிய நாள், மரண யோகம், பிரபல அரிஷ்ட யோகம், இதெல்லாம் தவிர்த்துறணும். நல்ல நாளா பார்க்கணும். முதல்ல முகூர்த்தம் பார்க்குற போது கல்யாணம் பண்றதுக்கு தாலி மு கட்டுறதுக்கு மண்டபத்தை பார்த்துட்டு தான் ஜோசியர் போறாங்க. அப்புறம் என்ன பண்றாங்க, அப்புறம் அவ்வளவுதான் ஜோசியர் முடிஞ்சு போச்சு. மண்டபத்தை பார்த்துட்டு ஜோசியர், அப்புறம் ஜோசியர் என்ன பண்ணுவார், அதுல அந்த நாள்ல ஏதாவது அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி எழுதி கொடுப்பாங்க, நேரத்தை எழுதி கொடுப்பாங்க, அவ்வளவுதானுடைய. ரெண்டாவது என்ன, சாந்தி முகூர்த்தம் எல்லாம் பார்க்கணும், அதெல்லாம் பார்க்கறது கிடையாது. ரெண்டாவது விஷயம். அப்ப முகூர்த்தம் வைக்கிறதுக்கே என்னன்னா அந்த பெண்ணுக்கு வந்து அந்த தூரம் மாத விளக்குங்கிறது கணக்கு பார்த்து முகூர்த்தமே வைக்கணும்னு ஒரு விஷயம் இருக்கு. அப்ப முகூர்த்தம் வர அன்னைக்கு மாத விளக்கு வந்துன்னு சொன்னால், அப்ப தாலி கட்டின அன்னைக்கு முகூர்த்தம் வந்துன்னா கணவன் மனைவி பிரிந்து விடுவார்கள் அல்லது குழந்தை கிடைக்காது. இது ஒரு விதி ஒண்ணு ஒண்ணு அந்த காலத்து பழைய நூல் உண்டு. அப்ப இது கணக்கு என்னன்னா, இதெல்லாம் நான் பாக்குறதுல பார்க்கணும், கட்டாயம் வந்து இந்த விஷயத்தை பார்க்கணும், யாரும் பார்க்கறது கிடையாது. இப்படி இப்படி எல்லாம் ஒரு ஆரம்பத்திலிருந்தே இழுபறி இழுபறியா போயிட்டே இருக்கும். அப்ப வந்து என்னன்னா, நேத்திரன் ஜீவன் இல்லாத நாள் என்ன, நேத்திரன்னா குருட்டு நாள், நேத்திரன்ங்கிறது என்ன கண் இல்லாத நாளா போச்சு, ஜீவன்கிறது உயிர் இல்லாத நாள். அப்ப அந்த சமயம் உயிரும் இல்லாத நாள்ல வந்து சேர்ந்து என்ன குழந்தை பிறந்த நல்லா இருக்குமா? அது சரி வருமா? அது சரி வராது. அப்ப நம்ம என்ன பண்றோம், ஆயிரங்காலத்து பெயர் கல்யாணம்ங்கிறோம். அதே மாதிரி இந்த குழந்தை நம்ம வம்சத்தை வளரணுமா, அப்ப அதுக்கு வந்து நல்ல நாள் பார்க்கணும் பண்ணலாம். குறிப்பிட்ட நாள் நட்சத்திரம்லாம் பார்த்து எது எதுக்கு ஆகாதுன்னு சொல்லி சொல்லி வச்சிருக்காங்க. அந்த நட்சத்திரங்களை எல்லாம் ஒதுக்கிறோம். எது எது ஆகாதுன்னு சொல்லி வச்சிருக்காங்க அந்த நட்சத்திரத்தை எல்லாம் ஒரு ஜோதிடர்கிட்ட கேட்டு தெரிஞ்சு வச்சுக்கணும். எது எந்த நட்சத்திரம் ஆகாது அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க, அதெல்லாம் ஆகாது. அந்த காலற்ற தலையற்ற உடலற்ற நட்சத்திரங்கள் எல்லாம் சொல்லி வச்சிருக்காங்க. இதெல்லாம் என்னென்ன ஜோசியர் இருக்கிற பக்கத்துல இருக்கிற ஜோசியர் கேட்டு அந்த நட்சத்திரங்கள் பார்த்துட்டு முகூர் சாந்தி முகூர்த்தமைக்கு நல்ல நாள் வைக்கணும். தீட்டு வரக்கூடாது, இதெல்லாம் வரக்கூடாது, மாதாந்திர தீட்டுகள் வரக்கூடாது அப்படின்னு வச்சுக்கணும். அப்போதான் நம்மளுக்கு சொன்ன காரியம் நடக்கும். சரிங்களா? அடுத்த விஷயத்துக்கு வந்துடும், நேர விஷயத்துக்கு வந்துடுவோம். இப்ப பரிகாரத்துக்கு என்ன பண்ணணும், குழந்தை சரி அப்படி எல்லாம் பண்ணி கல்யாணம் பண்ணியாச்சு. கல்யாணம் பண்ணி puthira pakkiyam உண்டாகவில்லை, puthira pakkiyam உண்டாகவில்லை அப்படி இருக்குது. எப்ப எப்ப உண்டாகும்னு சொல்றதெல்லாம் இப்ப பார்த்துக்கலாம். இது நம்ம பரிகாரத்துக்குள்ள வரும்போது என்ன ஆகுனா, நம்ம பெருசா அதை கண்டு வேண்டிய அவசியம் கிடையாது. உங்களுக்கு வந்து உங்களுக்குன்னு சொல்ல பொதுவாக எல்லாத்துக்கும் வேண்டி கேரளாவில் வந்து திருச்சூர்னு ஒரு ஊர் ஒன்று இருக்கும். திருச்சூர் ஒரு மாவட்டம் அது. அங்கே வந்து மகாதேவன், ஸ்ரீ மகாதேவன் கோயில்னு ஒன்று இருக்கும். ஸ்ரீ மகாதேவன் கோயில் பக்கத்தால ஏறக்குறைய எந்த இடத்துல இருக்குது, பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே இருக்குது. திருச்சூர் இறங்கணும்னா அந்த கோயிலை தாண்டி தான் பஸ் ஸ்டாண்டுக்கே போவோங்க. அதனால என்ன பண்ணுங்க, கேட்டுக்கு மகாதேவன் கோயில் அங்கே இறங்கிட்டு அந்த கோயிலில் வந்து வெண்ணையில் செய்த சிவலிங்கம், எத்தனை வருஷமாச்சுன்னு தெரியாது, வெண்ணையில் செய்த சிவலிங்கம். அங்கதான் வந்து ஆதிசங்கரருடைய சமாதி அங்க இருக்குது சொன்னாங்க. ஆனா அது அங்க அந்த கோயிலுக்குள்ள பின்னால வந்து போட்டிருக்கு ஆதிசங்கரர் சமாதின்னு சொல்லி சமாதி வச்சிருக்காங்க. அந்த விஷயங்கள் எனக்கு அது ஆராய்ச்சி பண்ண தெரியல எனக்கு. ஆனா வந்து அங்க ஆதிசங்கர சமாதி இருக்கிற மாதிரி சொன்னாங்க. அப்புறம் மறுபடியும் என்ன பண்ணாங்க அப்படின்னா, அந்த கோயிலுக்குள்ள வந்து வெண்ணையில் செய்த லிங்கம் அங்க வந்து என்ன பண்றாங்க, அப்ப பூஜை வச்சு என்ன பண்றாங்க, நெய் கொடுக்குறாங்க.
அங்கிருந்து நெய் வாங்கிட்டு வந்து தினசரி யாருக்கு puthira pakkiyam இல்லையோ அந்த நெய்யை வாங்கிட்டு வந்து கணவன் மனைவி ரெண்டு பேருமே சாப்பிடும்போது மதிய சாப்பாட்டுல என்னமோ நெய்யை வாங்கி அப்படியே லைட்டாக சூடு பண்ணி உருக்கி சாப்பாட்டில் பருப்பு பருப்பு போட்டு பருப்புகள் போட்டு சாப்பிட்டு வந்தாங்கன்னா விடாமல் சாப்பிட்டால் puthira pakkiyam கிடைக்கும். ரொம்ப அற்புதமான பரிகாரம் இது. வந்து நான் போயிட்டு வந்து சொல்லிட்டு வந்து குத்திர puthira pakkiyam இல்லாதவங்க நிறைய படி ஜெயிச்சிருக்காங்க. விதியை மாத்திர ரகசியமெல்லாம் நம்மகிட்ட எதுவும் கிடையாது. இறைவன் அந்த கோயில் என்ன இருக்கோ அந்த வைப்ரேஷன் பேசும். அப்போ இது போகும்போது கணவன் மனைவி ரெண்டு பேரும் போகணும். ரெண்டு பேரும் போய் அதுக்கு வந்து பூஜை பண்ணி சாமி கும்பிட்டு போட்டு உங்க சுத்தணும். முதல்ல உள்ள போகிறோம்னா கோயிலை வந்து வெளிப்பிரகாரத்தை ஒரு சுத்தி சுத்தணும். சுத்திட்டு வந்துட்டு வழிபட்டு வந்தால் நீண்ட காலம் பிள்ளை செல்வம் வந்து நிச்சயமா கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கொண்டு இந்த வாய்ப்பை கொடுத்த RajanilaiTV உரிமையாளர் அவர்களுக்கும் கூட இருந்த ஊடக ஊடக டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்களுக்கும் நன்றி வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.